மத்திய கிழக்கு பகுதி ஒரு பதற்றமான சூழலை எதிர்கொண்டுள்ளது. ஈரான் அமெரிக்கா இடையான உறவில் நீண்ட காலமாக நிலவி வந்த மோதல் போக்கு தற்பொழுது இராணுவ ரீதியான நடவடிக்கைகளால் மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா கடற்படையின் சக்தி வாய்ந்த விமான தாங்கி போர்க்கப்பல்களில் ஒன்றான USS Abraham Lincoln மத்திய கிழக்கு கடல் பகுதிக்குள் நுழைந்திருப்பது அந்த பிராந்தியத்தில் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. ஈரானில் கடந்த சில வாரங்களாக நிலவும் உள்நாட்டு சூழ்நிலை காரணமாக அந்த பிராந்தியத்தையே போர்க்களமாக மாற்றி வருகிறது. பொருளாதார வீழ்ச்சி, வேலைவாய்ப்பின்மை, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு போன்ற காரணங்களால் ஈரானின் பல பகுதிகளில் மக்கள் அரசுக்கு எதிராக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆரம்பத்தில் அமைதியாகத்தான் இருந்த இந்த போராட்டங்கள் நாளடைவில் தீவிரமடைந்து அரசுக்கு கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த உள்நாட்டு போராட்டங்களை முன்வைத்து அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஈரான் அரசை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. குறிப்பாக ஈரானில் நடைபெறும் மக்கள் போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்கள் ஈரான் அரசை ஆத்திரமடைய செய்ததாக கூறப்படுகிறது. இதை வெளிநாட்டு தலையீடாகவோ ஈரான் பார்க்கிறது. இதன் தொடர்ச்சியாக அமெரிக்கா ஈரானின் உள்நாட்டு நிலைமையை காரணம் காட்டி இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அதற்கு நேரடியாகவும் கடுமையாகவும் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. குறிப்பாக அமெரிக்கா படைகள் தாங்கியுள்ள வளைகுடா நாடுகளில் உள்ள இராணுவ தளங்கள் இலக்காக மாறும் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இதனால் ஈரானுக்கு அருகில் பல நாடுகளில் போர் அச்சம் பரவத் தொடங்கியுள்ளது. மேலும் அமெரிக்காவின் கூட்டணி நாடுகள் தங்களின் நிலப்பரப்பை பயன்படுத்தி ஈரான் மீது தாக்குதல் நடத்த அனுமதிக்க கூடாது என்றும், அப்படி அனுமதி வழங்கப்பட்டால் அதற்கும் கடும் பதிலடி வழங்கப்படும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் மத்திய கட்டளை பிரிவு வெளியிட்ட சமூக ஊடகப் பதிவில் இந்த போர்க்கப்பல் முழு பிராந்திய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் நோக்கில் மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இதை ஈரான் மீது அழுத்தம் அதிகரிக்கும் முயற்சியாகவே அந்த நாடு பார்க்கிறது. இதற்கிடையே ஈரான் மீது இராணுவ நடவடிக்கை ட்ரம்ப் உத்தரவிட்டால் இந்த விமான தாங்கி போர்க்கப்பல்கள் முக்கிய பங்கு வகிக்கும் எனவும் தகவல் வெளியாகி உள்ளனது. அதே நேரத்தில் எந்த ஒரு தாக்குதலையும் ஈரான் அமைதியாக ஏற்றுக்கொள்ளாது என்று, அது முழுமையாக பதிலடி வழிவகுக்கும் என்று ஈரான் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்த போர்க்கப்பல் முன்னெச்சரிக்கையாகவோ அனுப்பப்பட்டவை, அவற்றை பயன்படுத்த வேண்டிய சூழல் வராது என்று நம்புகிறேன் என்று கூறியிருந்தாலும், மத்திய கிழக்கில் குவியும் இராணுவ சக்திகள் அந்த நம்பிக்கையை சந்தேகத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. மொத்தத்தில் ஈரான் அமெரிக்கா இடையான இந்த பதற்றம் ஒரு சிறிய சம்பவமோ பெரும் போர் சூழலாக மாறக்கூடிய அபாய நிலையை உருவாக்கியுள்ளது.